முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொலி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நமது குலதெய்வத்தின் அரவணைப்பு பாதுகாப்பு கவசம் தயார் செய்யும் ஒரு ரகசிய தகவல்களை தெரிந்து கொள்வோம். அன்பு நிறைந்த அடியார்களின் கவனத்திற்கு, நமது குலதெய்வமானது ஆண் குலதெய்வமாக இருந்தால் அடுத்து சொல்லக்கூடிய வழிமுறைகளை அம்மாவாசையிலும், பெண் குலதெய்வமாக இருந்தால் பௌர்ணமியிலும் செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக இந்த வழிமுறையை ஏதேனும் ஒரு வளர்ப்பிறையில் வரக்கூடிய வியாழக்கிழமை அல்லது புதன்கிழமையில் செய்யலாம், அல்லது குரு ஓரையில் அல்லது புதன் ஓரையிலும் செய்யலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஏதேனும் ஒரு வளர்ப்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் வெள்ளி tayathu ஒன்றை புதியதாக வாங்கி கொண்டு வந்து மஞ்சள் நீரில் இட்டு ஒரு நாள் முழுவதும் சுத்தி செய்து கொள்ள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக முன்பே சொன்னது போல் நமது குலதெய்வமானது ஆண் குலதெய்வமாக இருந்தால் அமாவாசையிலும், பெண் குலதெய்வமாக இருந்தால் பௌர்ணமியிலும் நமது குலதெய்வத்தினுடைய ஆலயத்திற்கு சென்று நமது குலதெய்வத்திற்கு பிரியமான படையல்களை படைத்து குலதெய்வத்தை மனதார வழிபாடு செய்து நமது குலதெய்வத்தினுடைய எல்லை பிடிமண்ணை சிறிதளவு எடுத்து அந்த எல்லை பிடிமண்ணுடன் பச்சை கற்பூரம் ஜவ்வாது சேர்த்து முன்பு வாங்கி சுத்தி செய்து வைத்திருக்கின்ற அந்த வெள்ளித்தாயத்தில் அடைத்து நமது குலதெய்வத்தினுடைய பாதத்தில் வைத்து நாற்பத்தி எட்டு தினங்களுக்கு நம்மால் தெரிந்தவரை பூஜையை செய்து வர வேண்டும். ஆக மனதார நாம் என்ன சொல்லி வழிபாடு செய்கின்றோமோ அதையே பூசையாக நமது குலதெய்வமும் ஏற்றுக்கொள்ளும் என்பதையும் அடியார்கள் சிந்தையில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக நாற்பத்தி எட்டு தினங்கள் கழித்து நமது குலதெய்வத்தினுடைய பாதத்தில் வைத்திருக்கின்ற அந்த வெள்ளி தாயத்தை ஏதேனும் ஒரு சிகப்பு கயிற்றில் நாம் தாராளமாக அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இவ்வாறு அணிந்து கொள்ளக்கூடிய அந்த தாயத்திற்கு எந்த ஒரு தீட்டும் துளக்கும் கிடையாது என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. ஆக நமது குலதெய்வத்தினுடைய அருளும் அரவணைப்பும் பாதுகாப்பும் கவசமாய் அந்த tayathu என்பது நம்மை நித்தம் காத்து ரட்சித்து அருள்வாளித்து வரும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடியார்களின் கவனத்திற்கு, இதுபோல நமது குலதெய்வத்தினுடைய எல்லை பிடிமண்ணை தாயத்தில் அடைத்து நாம் அணிந்து கொள்ளக்கூடிய அந்த tayathu என்பது ஆண்களும் அணிந்து கொள்ளலாம், பெண்களும் அணிந்து கொள்ளலாம், திருநங்கைகளும் அணிந்து கொள்ளலாம். யார் வேண்டுமானாலும் எந்த ஒரு தயக்கமும் இன்றி அணிந்து கொள்ளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது.
அன்பு நிறைந்த அடியார்களை, நமது குலதெய்வம் ஒருபொழுதும் நம்மை காத்து ரட்சித்து அருள்பாலிக்க தவறியது இல்லை என்ற ஒரு ஆழ்ந்த அசைக்க முடியாத நம்பிக்கையில் நாம் மனதார நமது குலதெய்வத்தை வழிபாடு செய்து குலதெய்வத்தினுடைய அரவணைப்பை பெறுவோம் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடையனுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two சேனலில் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்து சேரும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனல்ல நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவையான தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம் முனீஸ்வரம். நம சிவாய.